அன்பு தமிழ் நெஞ்சங்களே, அருமை மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவது முனைவர் பச்சையப்பன். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் பருவம் 3, தமிழ்மொழி பாடம் 3, வாரம் 4, பாடம் 5, பராபரக்கண்ணி. குணங்குடியார் அவர்கள் பாடியிருக்கக்கூடிய பராபரக்கண்ணி என்கிற பகுதியிலிருந்து மூன்றாவது கண்ணியை இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்றோம். 18ஆம் நூற்றாண்டில் தோன்றிய குணங்குடியார் அவர்கள் இறைநிலையின் மீது மிகுந்த விருப்பம் கொண்டு இறை பித்தராகவே மாறி பல படைப்புகளை எல்லாம் நமக்கு கொடுத்திருக்கின்றார். அவ்வகையில் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் பராபரக்கண்ணி, மூன்றாவது கண்ணி. முதல் இரண்டு கண்ணிகளை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். அண்டம் புவனம் என்றும் ஆடும் திரு கூத்தினையான் கண்டு மகிழ்ந்திடவே காட்டாய் பராபரமே என்றும், ஆதியாய் ஆண்டவனாய் அஃது அதுவாய் ஜோதியாய் நின்மலமாய் எங்கும் சூழ்ந்தாய் பராபரமே என்றும் இறைநிலை குறித்து அவர் சொல்லிய செய்திகளை எல்லாம் சிந்தித்திருக்கின்றோம். இந்த மூன்றாவது கண்ணியில் என்ன சொல்லுகிறார் என்று பார்ப்போம். வேத மறைப்பொருளை வேதாந்தத்து உட்கருவை ஓதி உனை அறிந்தாருண்டோ பராபரமே. இந்த கண்ணியை எவ்வாறு பிரித்து வாசிப்பது என்பதை நீங்கள் முதலில் கவனிக்க வேண்டும். வேத மறைப்பொருளை வேதாந்தத்தின் உட்கருவை, அதைத்தான் வேதாந்த துட்கருவை பிரித்து வாசிக்கிற போது வேதாந்தத்தின் உட்கருவை ஓதி உனை அறிந்தார் உண்டோ பராபரமே என்று குறிப்பிடுகிறார். வேத மறைப்பொருள், வேதம் என்றால் என்ன? வேதம் என்பதைத்தான் தமிழில் மறை என்று குறிப்பிடுகிறோம். மறை என்றால் மறைவானது. வேதங்கள் எல்லாம் சொல்லி இருக்கக்கூடிய அந்த நூலின் ரகசிய பொருள், மைய பொருள், அதுதான் இறைநிலை. வேதாந்தத்து உட்கருவை. வேதத்தை நான்கு வகையாக குறிப்பிடுவார்கள். ரிக்வேதம், யசுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று. இதில் மிக பழமையான வேதம் ரிக்வேதம் என்று சொல்லுவார்கள். தமிழில் இதை நான் மறை என்று குறிப்பிடுவார். அறம், பொருள், இன்பம், வீடு வேறு என்கிற நான்கையும் தான் நான்மறை என்று சொல்லுவார்கள். அறவழியில் வாழ்க்கை நடத்த வேண்டும். அறம் என்றால் என்ன? அறமெனப்படுவது யாது என்று பல்வேறு நூல்களும் விளக்கங்களை நமக்கு சொல்லியிருக்கின்றன. அத்தனை விளக்கங்களுக்கும் பொதுவான ஒரு செய்தியாக, முழுமையான செய்தியாக வள்ளுவர் ஒரு இடத்தில் சொல்லுவார், மனத்துக்கண் மாசு இளநாதல் அனைத்து அரண். மனதில் குற்றமில்லாமல் நாம் செய்யக்கூடிய செயல்தான் எல்லா அறத்திற்கும் சமம். ஆகுல நீர பிற, மற்றவையெல்லாம் நீர்த்து போகக்கூடியவை. மனதில் ஒரு குற்றத்தை வைத்துக்கொண்டு ஒரு உதவி செய்தால் அந்த உதவி நிலையாக இருக்காது, நீர்த்து போய்விடும். ஆக அறம் என்பது மனதில் குற்றமில்லாமல் செயல்படுவது. அந்த அறவழியில் வாழ வேண்டும். அறவழியில் வாழ்ந்து பொருளை சம்பாதிக்க வேண்டும். அவ்வாறு அறவழியில் சம்பாதித்த பொருள் கொண்டுதான் இன்பம் அடைய வேண்டும். இவ்வாறு நாம் வாழ்ந்தால் வீடு பேறு உறுதி. அதனாலதான் வள்ளுவர் பெருமான் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்று மூன்று பாலையும் சொல்லி வீடு பேற்றை பற்றி வெளிப்படையாக ஒரு பால் அமைக்காமல் விட்டுவிட்டார். காரணம், இந்த மூன்றை பின்பற்றினாலே வீடு பேறு கிடைத்துவிடும் என்று நம்பியிருப்பார் போலும். வீடு பேறு என்றால் என்ன? முக்தி. முக்தி என்பது என்ன? அறிவில் முழுமை. அறிவில் முழுமை பெறுவதுதான் முக்தி, வேறொன்றுமில்லை. ஆக இந்த வேதங்கள், அந்த வேதங்கள் சொல்லுகிற மறைப்பொருள் வெளிப்படையாக சில கருத்துக்கள் சிலருக்கு ஏற்றுக்கொள்ளும்படி இருக்கலாம் அல்லது மறுக்கும்படி இருக்கலாம். அவற்றையெல்லாம் தாண்டி இருக்கக்கூடிய ஒன்றாக நாம பார்க்கிற போது அது இறைநிலை பற்றிய ஒரு தெளிவை நமக்கு கொடுப்பதுதான் என்று அறிந்து கொள்ளலாம். ஆக வேதத்தினுடைய மறைப்பொருளாக, வேதாந்தத்தின் உட்கருவாக, கரு என்றால் மையம், வேதாந்தத்தின் உட்கரு. வேதாந்தம் என்றால் என்ன? இந்த ஒவ்வொரு வேதத்திற்கும் 4 பாகங்கள் உண்டு. ஒன்று மந்திரங்கள், 2 பிரமாணங்கள், 3 அரண்யகங்கள், 4 உபநிடதங்கள். மந்திரம், பிரமாணம், அரண்யகம், உபநிடதம். இந்த 4 பாகங்களும் ஒவ்வொரு வேதத்திற்கும் உண்டு. வேதம் கூட்டல் அந்தம், அதுதான் வேதாந்தம். ஆதி என்றால் முதல், அந்தம் என்றால் இறுதி. வேதத்தினுடைய இறுதி நிலைதான் வேதாந்தம். அதாவது இந்த நான்கு பாகங்களில் மந்திரம், பிரமாணம், அரண்யகம், உபநிடதம் என்கிற நான்கில் இறுதியாக இருக்கக்கூடிய இரண்டு, அவைதான் வேதத்தின் இறுதி. அரண்யகம், உபநிடதம், இந்த இரண்டும் சொல்லக்கூடியதை தான் வேதாந்தம் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த வேதாந்தம் என்ன சொல்லுகிறது என்றால், இந்த உலகத்தில் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களை நாத்திகன் என்று குறிப்பிடுவார். ஆனால் வேதாந்தம் குறிப்பிடுவது தன்னிடம் நம்பிக்கை இல்லாதவன் நாத்திகன். தன்னிடமே நம்பிக்கை இல்லாதவனாக இருந்தால் அவன் நாத்திகன். இந்த வேதாந்தம் சொல்லுகிற அடிப்படை உண்மை மனிதன் தெய்வீகமானவன் என்பதுதான். இந்த ஜாதி முறையெல்லாம் வேதாந்தத்திற்கு முரணானது. அது சமுதாய பழக்கம் என்று அது சொல்லி விடுகிறது, அவ்வளவுதான். அகம் பிரம்மாஸ்மி என்பது இதன் தத்துவம். நான் அந்த பரம்பொருளாகவும் இருக்கிறேன். அதாவது அந்த பரம்பொருளானது என்னிடத்திலே குடிகொண்டிருக்கிறது என்கிற நிலையை உணர்வது வேதாந்தத்தின் ஒன்றாகவும் குறிப்பிடப்படுகிறது. இதுதான் அடிப்படை. மாணவ செல்வங்களே, இந்த இறைந்திருக்கிற ஒரு நிலைதான் இறைநிலைதான் ஐந்து பௌதிகங்களாகவும் ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை உள்ள உயிரினங்களாகவும் பரிணமித்திருக்கின்றன என்று பார்த்தோம். ஆக ஒவ்வொரு மனிதருக்குள்ளாகவும் அந்த தெய்வீக ஆற்றல் இருக்கிறது. அதை அவர் உணர வேண்டும். மிகச்சிறந்த ஒரு மாணிக்கமணி அழுக்கு படர்ந்திருக்கிற போது அதனுடைய உண்மைத்தன்மை வெளியே தெரியாது. வெளியே இருக்கிற அழுக்குகள் எல்லாம் துடைக்கப்பட்டால் தான் உள்ளே இருக்கிற அந்த ஒளியானது வெளிப்படும். அது போன்றுதான் ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளாகவும் ஆணவம், கண்மம், மாயை என்கிற மூன்று மலங்கள் சூழ்ந்திருக்கின்றன. அவற்றை நீக்கி பார்க்கிற போது தனக்குள்ளாக இறைநிலை இருப்பதை பார்க்க முடியும். அண்டத்தில் இருப்பவர்தான் பிண்டத்திலும் இருக்கிறார், பிண்டத்தில் இருப்பவர்தான் அந்த அண்டத்திலும் இருக்கிறார். இதைத்தான் இந்த வேதாந்தம் நமக்கு அடிப்படையாக குறிப்பிடுகிறது. இந்த வேத மறைப்பொருளை, வேதாந்தத்தின் உட்கருவை படித்தவர்களெல்லாம் உன்னை அறிந்திருக்கிறார்களா இறைவா என்று கேட்கிறார்.
இதனுடைய பொருள் என்ன? அந்த வேத மறைப்பொருளையும் வேதாந்தத்தின் உட்கருவையும் படித்து விட்டால் மட்டும் இறைநிலையை உணர முடியாது. அதன்படி நாம் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று நமக்கு சொல்லுவதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திருமூலர் ஒரு இடத்தில் சொல்லுவார், மனிதர்களுக்கு செய்யக்கூடிய தொண்டு இறைவனுக்கு செய்யக்கூடிய தொண்டு ஆகும் என்று. அந்த வகையில் இறைநிலையை பற்றி படித்தால் மட்டும் போதாது, அதை நாம் உணர வேண்டும், பயன்படுத்த வேண்டும். அப்போதுதான் இறைநிலையை உணர முடியும் என்கிற கருத்தையும் இதன் வழி நாம் தெரிந்து கொள்ளலாம். வேத மறைப்பொருளை வேதாந்தத்து உட்கருவை ஓதி உனை அறிந்தார் உண்டோ பராபரமே என்று கேள்வியை கேட்டு பதிலை நம்மிடத்திலேயே விட்டுவிட்டார். இதனுடைய பொருள் பாருங்கள். வேதத்தின் ரகசிய பொருளும் வேதாந்தத்தின் உட்கருத்தும் ஆகிய உன்னை ஓதி உணர்ந்தார் உண்டோ இறையே என்று குறிப்பிடுகிறார். அன்பு நெஞ்சங்களே, இந்த அளவில் இந்த பாடப்பகுதியை நிறைவு செய்து அடுத்த கண்ணியில் புதிய செய்தியோடு மீண்டும் சந்திக்கலாம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை.